எல்லாருக்கும் வணக்கம். நான் மொதல் வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ நான் எடிட் பண்ணும்போது நான் மௌரிட்டேனியாவில் இருக்கிறேன். அதாவது ரெண்டாவது ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி. இந்த மௌரிட்டேனியா வந்து கம்ப்ளீட்லி சஹாராவுக்குள்ளே இருக்குது. எனக்கு கொஞ்சம் டிலே ஆனது காரணம் ரொம்ப பிஸி. ஏன்னா ரொம்ப எவ்ரிடே நான் கண்டினியூவாக ரைட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. மெயினாக என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஆஃப்ரிக்கன் பிட்டர் டேஸ்ட் சுச்சுவேஷன் வந்துருச்சு. ம மௌரிட்டேனியா வந்து நான் ஒரு ரெண்டு நாளில் எனக்கு வைரல் ஃபீவர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபுட் பாய்சனிங் ஆயிடுச்சு. உடம்பு ரொம்ப படுத்திருச்சு. என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் பயங்கர பெட் ரிட்டன் ஆகிட்டேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆன மாதிரி இருக்குது. சரி, அதுக்கப்புறம் தான் சரி வீடியோ போடுவோம், அட்லீஸ்ட் Morocco வோட வீடியோவாவது போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கொஞ்சம் எடிட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்காது, பட் பியர் வித் மீ. எனக்கு தெரியும், நான் வெஸ்ட் ஆஃப்ரிக்கா தான் என்னுடைய இந்த என்டையர் ட்ராவல்லையே மோஸ்ட் காம்ப்ளிகேட்டடாக இருக்க போகிறதுங்கிறது எனக்கு தெரியும். அது எதனாலனா டியூ டு இங்கே உள்ள security and safety issue and then சாலை, ரோடு. ஏன்னா சஹாராவுடைய it is in Sahara. நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் வரும் அடுத்ததில். நான் வந்து இப்போ ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே சஹாராவுக்குள்ளே தனியாக ரைட் பண்ணியிருக்கேன். ஒரு சாண்ட் ஸ்டோமில் மாட்டிக்கிட்டேன். அப்புறம் Morocco விலேருந்து மௌரிட்டேனியா பார்டர் கிராஸ் பண்ணும்போது ஒரு நாலு நாள் விசா ப்ராப்ளத்தினால பார்டரில் டெசர்ட்டில் ஸ்டக் ஆயிடுச்சு. மூ நாலு நாள் அங்கே கேம்ப் போடுற மாதிரி ஆயிடுச்சு. நைட்டில் ரொம்ப குளிர். ஸோ அதனால் வந்து ஃபிசிக்கலாகவும் ரொம்ப சேலஞ்சிங். டைமும் இல்லை, இன்டர்நெட்டும் இல்லை. அதனால தான் வீடியோ போட முடியலை. அது போக இந்த வீடியோலாம் வந்து நான் ஷார்ட்டாக போட முடி முடியுமான்னு பார்க்குறேன், என்னால் முடியல. ஏன்னா அவ்வளவு இன்ஃபர்மேஷன் இருக்குது. நான் ஆஃப்ரிக்கா வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு வந்திருக்கேன். மற்றவங்கள மாதிரி சும்மா ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஃபோட்டோ ஆப்ஸ் எடுத்துக்கிட்டு ரீல்ஸ் போட்டு இன்ஸ்டாகிராம் மாதிரி போட்டு எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இன்ஃபேக்ட் பார்த்திங்கன்னா நான் வந்த ரெண்டு நாட்டிலையும் என்னை வந்து நான் வந்து ஒரு ரெண்டு யூனிவர்சிட்டியில், Morocco விலையும் சரி, இப்போ இருக்கிற மௌரிட்டேனியாவிலையும் சரி, ரெண்டு யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணி ஸ்பீச் கொடுத்துருக்கேன். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் லேட்டாக இது பண்ணுறேன். எனிவே, முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிகிற அளவுக்கு வீடியோ போட பார்க்குறேன்.
இது வந்து மொரக்கோவுடைய Part-1, இன்னும் அடுத்து ஒரு Part-two வரும். சரி, வீடியோக்குள்ளே போவோம். Morocco வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் யூரோப்புக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு. ஸ்பெயினுக்கும் மொரோக்கோவுக்கும் கண்ணுக்கு தெரிகிற தூரம்தான். அங்கே உள்ள டரீஃபாவுக்கும் இங்கே உள்ள டான்ஜியர் ரெண்டு இருக்க இடையில பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் தான் ஃபெரி ரைடு. பட் நான் வந்து அல்ஜீரியாஸ் போர்ட்டில் இருந்து டான்ஜியர் மெட் அப்படிங்கிற சிட்டிக்கு டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இவங்க வந்து ரொமேனியன் பைக்கர்ஸு, அவங்க ஒரு ஃபெரியில் கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி ஃபெரி வந்து மூணு மணி நேரம் லேட்டு. அப்புறம் ஃபெரி ஃபைனலாக லோட் பண்ணி ஒரே மழை ஃபுல்லாக நிறையா யூரோப்பியன் ட்ராவலர்ஸ் வந்திருந்தாங்க. இந்த ஃபெரி வந்து ஒரு பயங்கர லக்ஸுரி ஷிப்பு க்ரூஸ் மாதிரி இருந்தது. மல்டி ஃப்ளோரு, ரொம்ப இன்டீரியர்லாம் ரொம்ப ரொம்ப க்ளீனாக, ஆஃபீஸ்லாம் பெரிய ஸ்டோரு எல்லாம் ரொம்ப இதாக இருந்தது. இமிக்ரேஷன், மொரக்கோவுடைய இமிக்ரேஷன் இங்கேயே முடிச்சிருவாங்க. பட் கஸ்டம்ஸ் மட்டும் நம்ம அங்கே உள்ள போர்ட்டில் இது பண்ணணும். இவர் ஒரு ஜெர்மன்காரரு. அவரு அவரும் நானும் தான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். அவர் ஒருத்தர் தான் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சது. அவர் ஒரு ஆர்வியில் ரெக்ரியேஷனல் வெஹிக்கிளில் மொரக்கோவை சுற்றி பார்க்குறக்காண்டி ஜெர்மனிலேருந்து வந்திருந்தார். அப்புறம் நாங்கள் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நாங்கள் பன்னெண்டு மணிக்கு கிளம்ப வேண்டியது மூணு மணிக்கு தான் கிளம்புனோம். அப்புறம் இறங்கி கஸ்டம்ஸை கிளியர் பண்ணிட்டு வந்துட்டோம். ரொம்ப அருமையான ஊர், ஈஸியாக முடிச்சிட்டாங்க. அன்றைக்கி நைட்டு நான் வந்து டான்ஜீர் வந்துட்டேன். ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லாமல் என்கிட்ட லோக்கல் மணி இல்லாதனால ஒன்றும் வாங்க முடியல. அப்புறம் அந்த க்ரோசரி ஸ்டோரில் தான் வந்து கொஞ்சம் ப்ரெட் மாதிரி வாங்கிக்கிட்டேன். மறுநாள் வந்து அந்த டான்ஜீரை வந்து சுற்றி பார்க்கலாம்ட்டு இது ஒன்று. இந்த டான்ஜியர் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் வந்து ஓல்டு மதீனா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரோ ஸ்ட்ரீட்டு, உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெர்ஃப்யூம்ஸு, நட்ஸு, அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வைக்கிற அந்த நம்ம சினிமாக்கள்லாம் பார்த்துருப்போம்ல, அது மாதிரி இருக்கும். அது போக இது வந்து ஒரு மாடர்னான போர்ட்டு. இந்த டான்ஜீர் வந்து ரொம்ப ancient city and modern city ரெண்டும் வந்து உங்களுக்கு கன்வர்ஜென்ட் ஆனது. இதெல்லாம் வந்து யூரோப்பியன்காண்டி, வெஸ்டர்னர்ஸ்காண்டி உள்ள ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்கான்டினென்டல் ஹோட்டல் கட்டியிருக்கிறதே ஒரு பெரிய ஃபோர்ட்ரஸ்க்கு மேலே. இது வந்து டுவெல் ஹண்ட்ரட் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு போர்ட்டு. ஏன்னா ஆப்பிரிக்காவுக்கும் யூரோப்பாவுக்கும் இது கேட்வே மாதிரி இந்த ஒரு டான்ஜியர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் இந்த இடத்த வந்து ஒரு பெரிய போர்ட் மாதிரி சுற்றி கட்டியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த போர்ட் மேலெல்லாம் ஏறி இப்போ அதை வந்து ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் மாதிரி இது பண்ணி ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த இதை சுற்றி பல மைல் தூரத்துக்கு கடற்கரை ஒட்டி இந்த கடலுக்கு கொஞ்சம் தூரத்தில் அந்த பக்கம் ஸ்பெயினோடைய இது தெரியும். ஸ்பெயின் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அது போக இந்த சிட்டி வந்து இது ஒரு ஆஃப்ரிக்கான்னே சொல்ல முடியாது. இது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ட்ரைனேஜ் சிஸ்டம் க மழை கண்டினியூவாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனாலும் ரோட்டெல்லாம் தண்ணி இல்லாமல் நல்ல பக்காவாக ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸில் ஒரு பாயிண்ட் என்னென்னா, மெடிட்ரேனியன் சீயும் அட்லாண்டிக் ஓஷனும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இந்த இடம். இதில் வந்து சன்செட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி இந்த லைட் ஹவுஸ் வந்து பல நூறு வருஷங்களுக்கு முந்தின ஒரு லைட் ஹவுஸு, ஃபேமஸான இடம். இது பேர் வந்து கேப் ஸ்பார்த்தா அப்படிங்கிற இடம். முனைன்னு சொல்லுவோம்ல, பார்த்தா முனை. இந்த இந்த இடத்துல வந்து அந்த சன்செட் பாயிண்ட்டை ரொம்ப கால்குலேட் பண்ணி, ஏன்னா ரெண்டு கடலும் சேர்ற இடம், அந்த சன்செட் பாயிண்ட்டை இது பண்ணுறதுக்காண்டி அந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி அந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது ஒரு ஹிஸ்டாரிக்கான இது. இது இப்போ வச்சதில்லை, வருஷத்துக்கு முன்னாடியே. இந்த இடத்துல சன்செட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குமா. ஆனால் நான் வந்து கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டேன், என்னால் பார்க்க முடியல. அந்த இடத்துக்கு பேர் கேப் ஸ்பார்த்தா முனைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி. அந்த இந்த அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அட்லாண்டிக் ஓஷன், இன்னொரு பக்கம் இங்கே ஒரு மியூசியம் இருக்குது. இந்த மியூசியம் வந்து பல நூறு வருஷங்கள், இவர் தான் Morocco உடைய மன்னர். பை the way, Morocco வந்து மன்னர் ஆட்சி. ஆனாலும் மக்கள் நலன் கருதி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து இந்த மன்னர் மேலே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மக்கள் நலனுக்காக பொருளாதாரத்துலையும் சரி வசதியில் இந்த மியூசியத்தில் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கலங்கரை விளக்கத்துக்கான லைட்டு, எப்படி மண்ணெண்ணெய் லைட்டு நம்ம லாந்தர்லாம் அதெல்லாம் அங்கே வச்சு டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. இந்த லைட் ஹவுஸ் வந்து ஒரிஜினல் லைட் ஹவுஸு, பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி, எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. இப்போ அந்த இடத்த வந்து ஒரு பெரிய டூரிஸ்டிக் பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. இதுலேருந்து ஒரு நாலு மைல் தூரத்தில் ஹெர்குலிஸ் கேவ்னு ஒன்று இருக்குது. நம்ம ஹெர்குலஸை பற்றியெல்லாம் படிச்சிருப்போம், அட்லஸு, ஹெர்குலிஸு. பை the way, atlas மவுண்டனும் Morocco வில் தான் இருக்குது. இது வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜோடைய இதாக சைட்டு. இதுதான் அந்த கேவு. இது என்னன்னா, அந்த ஹெர்குலிஸ் வந்து அந்த பன்னெண்டு டாஸ்கையும் முடிச்சதுக்கப்புறம் இந்த கேவில் தான் வந்து அவர் கடைசி காலத்தில் இறந்தார் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி. இது ஒரு மிஸ்டிக்காக இருக்குது. இதுக்கு டிக்கெட் எடுத்து போகணும். கொஞ்சம் டிக்கெட் வந்து I think ஃபாரினர்ஸ்க்குன்னா பத்து டாலர் என்னமோ சம்திங், பத்து டாலர் பக்கம். அங்கே உள்ளே போனால் கொஞ்சம் கேவை ஃபுல்லாகலாம் அவங்க ரொம்ப பெரிய கேவாக இது. ஆனால் வந்து விசிட்டர்ஸ்க்குன்னு ஒரு கொஞ்சம் தூரம் தான் அலோவ் பண்ணுறாங்க.
நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அப்படியே ஒரு வெதர்லாம். இந்த கேவுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சன்லைட் வருதுல ஒரு ஷேப், அது வந்து அந்த ஓஷன். அந்த ஓஷன் இதில் வந்து ஃபோட்டோஸ் வந்து ஒரு நாளைக்கு பல கலரில் வரும். காலையில், சாயங்காலம், மத்தியானம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான இடம். இந்த கடற்கரையே வந்து அந்த பாறைகளே ஒரு மாதிரி விசேஷம். அங்கேருந்து வரும்போது லோக்கல் பாய்ஸ் வந்து என்னை கையை காட்டி நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் அவங்களோட நின்றுட்டேன். அப்புறம் இங்கே டான்ஜீரில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது, இந்தியன் ஸ்பைசி. இது நடத்துகிறது வந்து ஒரு மலையாளி, நல்லா ப நல்லா பண்ணுறாங்க. அப்புறம் அங்கே போய் நின்ற இவர் தான் அந்த இதோடைய ஓனர். அங்கே சாப்பிட்டுட்டு அங்கே டான்ஜீரில் மூணு நாள் இருந்துட்டு அங்கேருந்து நான் வந்து ரபாத், ரபாத் தான் Morocco வோடைய கேபிட்டல், அங்கே கிளம்பி வந்துட்டேன். அது வந்து அங்கேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர், முந்நூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டர். ரோடெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும், வெஸ்டர்ன் ரோடு. ஆனால் டோல் ரோடு, டோல் இல்லாமலும் போகலாம், பட் டோல்னால் உங்களுக்கு ஈஸியாக போகலாம். டெம்பரேச்சர் வந்து குளிர், ஒரே மழை. இங்கே ஸ்பெயினில் பெஞ்ச மாதிரியே தான் இங்கேயும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப அன்யூஷுவலாக குளிர் வேறு. அதனால் பார்த்தீங்கன்னா ரைடிங் ஜாக்கெட் போட்டு மேலே ஜாக்கெட் போட்டு ஃபுல்லாக இது பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. Morocco வந்து இந்த ஏரியாவெலாம் நிறைய அக்ரிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர்னால் அவக்காடோ, ஸ்ட்ராபெரி, நிறைய அந்த ஆலிவ் ட்ரீஸ் நிறையா பயிர் செய்கிறாங்க. அப்புறம் live stocks, of course beef, sheep.
என்னது?
சரி வாங்க, வீடியோக்குள்ள வந்துருங்க.
வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
அங்க பாப்பியா வீடியோ? ஓ.
அவங்க டாக்டர் மனோரஞ்சிதம், டாக்டர் ராஜேஷ், அவங்க பையன். உன் பேர் என்ன தம்பி? தம்பி உன் பேர் என்ன? ராம். ராம். ஓமா. உன் பேர் என்ன? ஓமா.
டாக்டர் ராஜேஷ் அவருடைய காரில் என்னை வந்து சிட்டிக்குள்ளே, ரபாத் சிட்டிக்குள்ளே, அவங்க இருக்கிறது வந்து யூனிவர்சிட்டியை ஒட்டி உள்ள ஒரு சபர்ப், அதாவது ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் சிட்டிலேருந்து அவர் காரில் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே சில தமிழர்கள் இருக்காங்க. அவங்க வந்து அந்த அராபோடைய அராப் மக்களுடைய பெரிய பேலசஸ் இங்கே இருக்கும். அந்த பேலசஸை பார்த்துட்டு அவங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு அவங்க யாரும் வரும்போது அந்த இதுக்காக இங்கே வந்து இருக்கிறாங்க சில தமிழ் மக்கள். அவங்களே சந்திக்கலாம்னு கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போகும்போது அந்த யூனிவர்சிட்டி வழியாக என்னை கூட்டிகிட்டு போனார். அந்த அந்த யூனிவர்சிட்டி தான் அவர் ப்ரொஃபஸராக இருக்கார். அதாவது யூனிவர்சிட்டி டி இன்டர்நேஷ்னல் ரபாத் அப்படிங்கிறதுல அங்கே வந்து அவர் அங்கே தான் வந்து ஏரோநாட்டிக்ஸ் ஆட்டோமொபைல், அவர் ஆட்டோமொபைல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். அங்கே வந்து ஒரு சின்ன ஸ்பீச்சுக்கு ஏற்பாடு பண்ணார். போகிற வழியெல்லாம் ரொம்ப ரோடெல்லாம் நல்லா இருந்தது. ரபாத் வந்து ஒரு ஒரு ரொம்ப பெரிய சிட்டி இல்லை, அதே சின்ன சிட்டியும் இல்லாமல் ஒரு நல்ல காம்பேக்டான சிட்டியாக இருந்தது. இந்த போகிற வழியில் அந்த சிட்டி சென்டரில் ஒரு ரிவரை ஒட்டி ஒரு பெரிய ஸோ இப்போ சொல்லுங்கள், முதல்ல எடுக்கலை.
எல்லாம் நம்மளாம் இங்கெல்லாம் வந்து முப்பது வருஷம் ஆகுது.
முப்பது வருஷமாச்சு.
முப்பது வருஷம் பெரம்பலூர்.
பெரம்பலூர் சார் வந்து
சார் வந்து பெரம்பலூர் குக் செஃப் chef chief chef
chef இங்கே மெயினாக.
ஆமாம்,
ஆமாம்,
முப்பது வருஷமா இருக்காரு. Morocco ல தான் வந்து சீனியர் இந்தியன் இந்தியன் கம்யூனிட்டியில் முப்பது வருஷமா இருக்கிறாரு.
முப்பது வருஷமாக அங்கே இருக்கிறாப்புல. ஓ my God,
Morocco வில்
ஆமா, இவர் வந்து சார் வந்து பெருமாள், நல்ல பெருமாள்,
Morocco வில் நல்ல பெருமாள்
பெருமாள், நல்ல பெருமாள், நல்ல பெருமாள்.
இவர் அவரும் ஒரு செஃப் தான். அவர் வந்து இங்க ரெண்டு மூணு வருஷமா இருக்காரு.
மூணு வருஷமாக இருக்கு. ரொம்ப ப்ரொஃபஸர், அவர் ப்ரொஃபஸரு.
நான் வந்து காலேஜில் வேலை பார்க்குறேன். நான் வாத்தியாரா இருக்கிறேன்.
அவர் பொறுப்பு.
நம்மளை வந்து அவ்வளோ நல்லா கவனிச்சாங்க. எனக்கு வர்றதுக்கு முன்னாடி பயமாக இருந்தது, யாருமே தெரியாமல் போகிறோமே, எப்படி போக போகிறோன்ட்டு. கான்டாக்ட் ஒவ்வொரு அங்கே ஸ்பெயின்லேயே மக்கள், தமிழ் மக்கள் வந்து ஆமாம்மா எனக்கு நல்லா.
நிறைய பேர் இருக்காங்க ஸ்பெயினில்.
உங்கள் பேர் பாண்டி.
ஆமாம்,
பாண்டி கடைசியில் பார்த்தா நம்ம ஊருக்காரராக இருக்கார். எல்லாம் நம்ம ஊர் மக்கள் இங்கே.
அவர் சாமி சாமி வந்து
அதெல்லாம் நான் வீடியோ எடுத்திருக்கேன், எல்லாத்தையும் யூடியூப்பில் போட்டு விட்றேன்.
சரி சரி, போடுங்க போடுங்க சார், போடுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து நம்ம தமிழ் மக்களை பார்க்குறது.
அது தமிழர் பார்க்குறது ரொம்ப
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பெருமாள் சார் தான் வந்து இப்போ ஆரஞ்சு கொடுத்துருக்காரு உங்களுக்கு, Morocco வுடைய ஆரஞ்சு, பெஸ்ட் ஆரஞ்சு.
ஐயோ, அந்த அந்த அன்பு, அதாவது எங்கே இருந்தாலும் அந்த நம்ம அன்புங்கிறது வந்து அது அதுக்கு அதுக்கு ஈடே கிடையாதுங்க. நீங்கள் யாருன்னு சொல் பேர் சொல்லுங்க.
சார் வந்து சார் வந்து ஷாபுதீன் ஐயா அவர்கள் தமிழ் மீது தீவிர பற்றாளர், தூய தமிழில் உரையாடக்கூடியவர்.
நெக்ஸ்ட் டே டாக்டர் ராஜேஷ் வந்து அவங்க யூனிவர்சிட்டிக்கு என்னை கூட்டிகிட்டு போய் அவங்க டீனுக்கிட்ட introduce பண்ணி விட்டார்.
Very nice campus with Doctor Rajesh. Architecture building, Oh okay.
campus ரொம்ப அருமையாக இருந்தது.
Main building administrative.
management, ஒரு Medical ஸ்கூலு, ஏரோநாட்டிக்ஸு, அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல், ரொம்ப நல்லா இருந்தது.
இதான் மெயின், இதா மெயின் ஆஃபீஸா? Oh okay. Very nice garden. It looks like some architecture building. Wow, பியூட்டிஃபுல்லுங்க. The campus looks really nice. A lot of orange, but looks like it's kind of ornament. The campus is really, really wonderful.
Class இருக்கும்.
Hmm?
ஒரு சின்ன பையனுடைய பிறந்த நாள் வந்தது.
So
Ah, okay. Wait, wait, wait.
Don't like, don't like. It will be washed.
Wait, wait.
Ram pass கொடு Ram.
Smile, smile.
Happy birthday
Birthday.
Happy birthday.
<laughs>
Happy birthday to you.
you. We are walking on the beach side with our best friend. I, I, my apology. I look at that. The living room is like almost a house. <laughs> I am at Mister Hampton's place. This is really a honor that he has invited me before the break, the Ramadan uh, fasting break in the evening. And uh, the food, oh my God, lot of food and nuts and fruits and juice, bread, and unbelievable. I'm really humbled and honored to involve a tradition.
This is Harera.
Rajesh அவங்க யூனிவர்சிட்டியில் ஆட்டோமொபைல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஸ்பீச்சுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதாவது inner journey through outer journey அப்படிங்கிறது.
Are at Doctor Anthony's apartment and he has prepared some Ethiopian food. Uh, doctor, what is the name of the food?
It's uh, it's named Dorowa.
Huh? Dorowa? Okay, tell me about this food. It's made up of what?
It's made from uh,
Mm. Tell me your name.
Pannier வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருந்துச்சு அந்த ஆக்சிடெண்ட்டில்.
Ah, my name is uh, Walid.
Huh?
அது கொஞ்சம் water proof
My name is Walid.
Walid.
பண்ணுறக்காண்டி அவங்க யூனிவர்சிட்டியில் உள்ள Work ஷாப்பில்
Walid, Walid.
Walid.
அந்த
Ah, yes.
This is uh, Mister Walid.
work shop technician வந்து ஹெல்ப் பண்ணாப்புல எனக்கு.
He is a lab in charge, expert in metal, building aeroplane, building small car <laughs> for the project, and he's that's Mister He's a lab in charge.
Yes. Yes. Uh, in the university.
He's the one fixing my box.
அப்புறம் அங்கே ஏரோஸ்பேஸோடைய ப்ரொஃபஸர் நபீல் வந்து என் பைக் மேலே பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. அவருமே ஒரு பைக்கரு.
What's your name?
அங்கே சில ஸ்டூடெண்ட்ஸு இன்டர்ன் எல்லாம் மீட் பண்ணி அங்கே நிறைய பேசினேன்.
I met this gentleman Ibrahim uh, in the university.
ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட்ஸு, நல்லா மகிழ்ச்சி.
Mm, Rabab doing a bike cleaning.
அங்கேருந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் ரபாத்தை விட்டு கிளம்பி நெக்ஸ்ட் ஊருக்கு போகிறதுக்கு Ready ஆயிடுச்சு. நம்ம ஊர்லேருந்து ஊட்டியிலேருந்து ஒரு சிஸ்டர், அவங்க மதர் அங்கே வந்து Morocco வில் ரொம்ப வருஷமாக இருக்காங்க. அவங்கள போய் பார்த்துட்டு அங்கே ஒரு ஃபாதரையும் பார்த்துட்டு மறுநாள் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். Thank you Rajesh, thank you Manoranjitha madam, thank you boys. I really had a wonderful time in Morocco. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த சிட்டியை பற்றி பார்ப்போம்.